நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டான French toast recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய பால் 1/4 கப் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை அதையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நம்ம மினி பிரெட்ல செய்ய போகிறோம். பெரிய பிரெட்ல இருந்தால் கூட நீங்கள் அதை செய்யலாம். இது கூட ஒரு முட்டையை உடைச்சி நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி அதையுமே இதோட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிளகுத்தூள் பிடிக்கும் அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சு நெய்யோ அல்லது எண்ணெயோ ஊற்றி ஒவ்வொரு பிரெட்டா எடுத்து இந்த முட்டை கலவையில லைட்டா பரட்டி தோசைக்கல்ல ஒவ்வொன்றா அடுக்கி இப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு பரட்டி கூட கொஞ்சமா நெய்யோ அல்லது எண்ணெயோ ஊற்றி நல்லா சாஃப்டா இருக்கும் போதே எடுத்துடணும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா தீஞ்சிரும். இந்த மாதிரி எடுத்து ஒரு தட்டில் போட்டு மேலே கொஞ்சம் தேன் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெசிபி உங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்ல மாட்டேன், டேஸ்டா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.